அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்புங்க ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு டாபிக். அதே சமயத்தில் ஒரு ஆன்மீக தேடல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு முன்னான டாப்பிக்கும் கூட. என் நேயர் கேட்டிருக்காங்க, இப்போ ரீசண்டாக பஹல்காம் அப்படின்ற ஒரு இடத்துல ஜம்மு அண்ட் காஷ்மீரில் ஒரு 28 பேர் தீவிரவாதிகளால் சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள். இந்த 28 பேரும் இவ்வாறு இறக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய தலைவிதியா அல்லது அவர்களுடைய கர்ம வினையா அப்படின்னு கேட்குறாங்க. ஒருவேளை நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, யூஎஸ்லேயோ கனடாலேயோ சிங்கப்பூர்லேயோ மலேசியாவிலேருந்து பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கு இது என்ன நடந்ததுன்னு தெரியாதுன்னு சொன்னால், ஏப்ரல் 22ஆம் தேதி இந்த 2025 ஒரு கொடூரமான ஒரு தீவிரவாத தாக்குதல் அங்கே இருக்கக்கூடிய, அதாவது டூருக்கு வந்த மக்கள் மேலே நடத்தப்பட்டது. இதுக்கு முன்னாடியே 2017 இந்த அமர்நாத் பணி யாத்திரை போயிட்டு வந்தவங்க மேலே அந்த தாக்குதல் நடந்தது. இப்போ அதை தொடர்ந்து ஒரு 8 வருஷம் 9 வருஷம் கழித்து இது நடந்திருக்கு. என்னென்னா, பைசாரன் வேலி அப்படிங்கிற ஒரு குட்டி இடம், பஹல்காமில் இருக்கக்கூடிய இடம், ஒரு பார்க் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அது ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்குது. அங்கே வந்த தீவிரவாதிகள் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மேலே ப்ரூட்டலாக வந்து படபடப்படன்னு ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் 28 பேர் அங்கேயே செத்து போயிட்டாங்க. ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், இவர்கள் மத ரீதியான மக்களை பிரித்து யாரெல்லாம் இந்த மதத்தை சேர்ந்தவர்கள் இந்த மதத்தை சேர்ந்தவர்கள்னு பிரித்து கொண்டதாகவும் சொல்கிறாங்க. இப்போது இதில் நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகள் இருக்குது. இது நம்ம வந்து நம்ம மனதை வந்து மிகவும் ஒரு வருத்தத்தை கொடுத்தாலும், ஏன் இவ்வாறு நடக்க வேண்டும் இந்த மக்களுக்கு? இந்த 28 மக்களும் வந்து எதனால் இப்படி இறந்தார்கள்? அவர்களுடைய கர்ம வினை காரணமாக தலைவிதி எவ்வாறு எழுதப்பட்டு விட்டதா, அதை யாரும் மாற்ற முடியாதா, இல்லது ஆன்மாவே விருப்பப்பட்டதா அப்படின்லாம் வந்து கேள்விகள் நமக்கு எழுது இல்லைங்களா? இன்னைக்கு வந்து நான் வெறும் ஆறுதலை சொல்ல போவதில்லை. இந்த வீடியோவில் ஒரு ஆன்மீக ரீதியான உயர் பரிமாண தெய்வங்கள் அருளிய ஞானத்தை, அந்த கோணத்தை உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதிலிருந்து பார்க்கும்போது இவர்கள் ஏன் இவ்வாறு இறந்திருக்கக்கூடும் அப்படின்ற ஒரு விசாலமான ஒரு கண்ணோட்டம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இதில் வந்துங்க நமக்கு மூன்றே கேள்விகள் தான் மிக முக்கியமான கேள்வி. எதற்கு இந்த இன்சிடெண்ட் அப்படிங்கிறது நடக்கணும்? கடவுள் தடுத்திருக்கலாமே, அவர்களுடைய அந்த 28 பேரினுடைய ஆன்மா வந்து அவர்களுக்கு வேறு விதமாக வழிகாட்டியிருக்கலாமே, சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமைஞ்சு இவங்களால் இந்த இடத்துக்கு வர முடியாத மாதிரி பண்ணியிருக்கலாமே அப்படின்லாம் வந்து நமக்கு மனசுக்கு தோணும். ரெண்டாவது கேள்வி, ஏன் இந்த மாதிரி ஒரு விதியை ஆத்மாக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும்? கல்யாணமாகி ஒரு 4 நாளோட ஆகலை, அதுக்குள்ளே வந்து கணவர் வந்து இறந்துடுறாங்க. ஏன் அந்த பெண்ணுக்கு இப்படி ஒரு விதியை அந்த பெண் தேர்ந்தெடுக்க வேண்டும்? மூணாவது, ஏன் ஒரு ஆன்மா ஒரு தீவிரவாதியாக பிறக்க வேண்டும்? இதில் என்ன லாபம்? இதனால் என்ன அடைய போகிறோம்? தீவிரவாதத்தால் மக்களுக்கு ஏதானும் பலன் கிடைக்குமான்னு பார்த்தா பூஜ்ஜியம் தான் கிடைக்கும்.
நிம்மதி சுடுகாட்டில் தான் கிடைக்கும். எதற்காக அந்த ஆன்மாக்கள் இவ்வாறு பிறக்க வேண்டும் அப்படின்னு நமக்கு ஒரு 3 முக்கியமான கேள்வி வருது இல்லைங்களா? இந்த ஒவ்வொரு கேள்விக்கும் நான் வந்து உங்களுக்கு ஆழமான பதில் சொல்கிறேன் நான். அதாவதுங்க, உடனடியாக இது விதிப்படி நடந்தது, இது கர்ம வினைதான் காரணம் அப்படின்னு ஜம்ப் பண்ணுறதுக்கு முன்னாடி 100% உண்மை இதில் என்ன அப்படின்னா ஒரு 3 விஷயங்கள் இருக்குது. ஒன்று, அந்த இறந்த 28 பேரும் மரணத்தை ஈர்க்கும் அலைவரிசையில் இருந்தார்கள் என்பது 100% உண்மை. மரணத்தை ஈர்க்கும் அலைவரிசையில் இல்லாமல் அவர்களுக்கு மரணம் நிகழாது என்பதுதான் உண்மை. அதனால் அவங்க அந்த அலைவரிசையில் இருந்தாங்கன்றது மறுக்க முடியாத 100% உண்மை. ரெண்டாவது, அந்த 28 பேரும் அத்தகைய சந்தர்ப்பத்தை, சூழ்நிலையை ஈர்க்கும் அலைவரிசையில் இருந்தார்கள் என்பதும் உண்மை. மரணத்தை ஈர்க்கும் அலைவரிசையினாலும் கூட இந்த ஸ்பெசிஃபிக்கான சந்தர்ப்ப சூழ்நிலையும் அவர்கள் ஈர்க்கும் அலைவரிசையில் இருந்தார்கள்ங்கிறது உண்மைதான். மூன்றாவது உண்மை என்னன்னு சொன்னால், இந்த 28 பேருக்கும் அவ்வாறு இறக்க வேண்டும் அப்படிங்கிறது அவர்களோட விதியிலேயே இருக்குது. அவ்வாறு மட்டும்தான் இறக்கணும்னு நான் சொல்ல வரல. அவ்வாறு இறக்கப்படும் சாத்தியம் ஒரு இணை நிஜமாக அவங்க விதிக்குள்ளேயே இருக்குது. ஏன்னா விதிக்குள்ளே நிறைய இணை நிஜங்கள் உண்டு. ஒருத்தங்க வந்து இப்போ ஒருத்தங்க மாரடைப்பால் இறக்குறாங்கன்னா அந்த மாரடைப்பால் மட்டும்தான் இறக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதற்குள்ளே நிறைய ப்ராபபிலிட்டிஸ் இருக்கும். ஒரு ப்ராபபிலிட்டிக்கும் ஒரு ஒரு டெத்துங்கிறது இருக்கும். அது மாதிரி இந்த 28 பேருக்கும் இவ்வாறு இறக்கப்படலாம் அப்படிங்கிற சாத்தியம் அவர்களோட விதி நிர்ணயத்திற்குள் கட்டாயம் இருந்தது. இல்லைன்னா இது நடக்காது, அந்த நிஜத்தில் அவங்க இருக்க மாட்டாங்க. இதுவும் ஒரு 100% உண்மை. சரிங்களா? இந்த 3 உண்மை மட்டும் 100%. சரி, இப்போ கேள்வி என்னன்னா, ஏன் இது நடக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒவ்வொரு மனிதருக்கும் மாறுபடும். இந்த 28 பேருக்கு ஒரு சில ஆத்மாக்களுக்கு இப்படி இறந்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறது அவர்களுடைய பிறப்பின் நோக்கம் சம்பந்தப்பட்டதாகவே இருக்கும். இது இப்படித்தான் நடக்கணும், இதுதான் அவர்களுடைய விருப்பமாகவே இருந்திருக்கும். இந்த ஆன்மாக்களுடைய விருப்பமாகவே அவர்கள் மரணம் அடைவது கூட இவ்வாறு சுட்டு வீழ்த்தப்பட்டு இறக்க வேண்டும் என்பதாகவும் இருக்கும். ரெண்டாவது, ஒரு சில ஆன்மாக்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தை இப்படி இறந்து சுட்டு இறக்க வேண்டும் அப்படிங்கிறது கம்பல்சரியாக இருக்காது. அவங்களுடைய விதி நிர்ணயத்தில் அது சாத்தியம் இருக்கும். ஆனால் அவர்களுடைய மனமானது இந்த சூழ்நிலையை ஈர்க்கும் அலைவரிசையில் இருந்ததுனால அவங்க அந்த நிஜத்தில் இருக்கிறார்கள், தீவிரவாதிகளால் சுட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். அப்போ இது நடந்தே ஆகணுன்ற விதி கம்பல்சரி இல்லைன்னா கூட மற்ற விதிகளும் இருக்கின்றது, உள்ளுக்குள் உபவிதிகள் இருக்கிறதுனா இவர்களுடைய அகங்காரம் அந்த அலைவரிசையில் இருந்ததனால் அதை ஈர்த்தார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னும் சில பேருக்கு இதே மாதிரி தான் இது நடந்தாக வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் விதிக்குள் ஒரு சாத்தியமாக உள்ளது. ஆனால் அவர்களுடைய அகங்காரம் அதை ஈர்க்கும் அலைவரிசையில் இல்லை. ஆனால் அவர்களுடைய ஆன்மா உயர்தலங்களில் சில உடன்படிக்கைகளையோ அல்லது ஒரு ஹையர் ஸ்பிரிச்சுவல் ரீசன்ஸ், ஒரு மேன்மையான ஒரு உயர்ந்த ஆன்மீக காரணங்களுக்காக மேலேயே வந்து சில ஃப்ரீக்குவன்சி ஷிஃப்ட்ஸ் பண்ணும்போது டெஸ்டினி லெவலில் அவர்கள் இந்த நிஜத்தை ஈர்க்கும் ஒரு அலைவரிசைக்கு ஆட்டோமேட்டிக்காக ஷிஃப்ட் ஆகிடுப்பாங்க. அந்த ஆன்மாவே இந்த முடிவுகளை எடுத்திருக்கும். இந்த மூன்றும் காரணம் ஏன் இது நடக்க வேண்டும் அப்படின்றதுக்கு. அதுவும் குறிப்பாக சில பேர் சொல்லணும்னா, இப்போ மரணமடைந்த ஒரு 28 பேரில் ஒரு 8 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வேறு ஏதோ வகையில் இறக்க போகிறார்கள். ஒரு மாரடைப்பு வந்தோ இல்லை ஆக்சிடென்ட்லேயோ இல்லை ஒரு கேன்சரோ இப்படி ஏதோ ஒரு வகையில் இறக்கத்தான் போகிறாங்க. பட் ஆனால் அவர்களுடைய ஆத்மா ஒரு உயர் ஆன்மீக காரணங்களுக்காக அல்லது ஒப்பந்தம் காரணமாக அவங்கள Soul லெவல்லையே வந்து ஒரு டெஸ்டினி லெவலில் விதி அப்படிங்கிற நிர்ணயத்திலே அவர்களுடைய அலைவரிசையை இந்த நிகழ்வை ஈர்க்கும் தன்மைக்கு மாற்றிருக்கும். புரியுதுங்களா? ரெண்டாவது கேள்வி, ஏன் இந்த விதி நிர்ணயத்தை அவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும்? சில ஆன்மாக்கள் இது அவர்களுடைய கர்ம வினையா, அவர்கள் முன் ஜென்மத்தில் செய்த பாவமா அப்படின்னு கேட்டிங்கன்னா not necessarily. அதாவதுங்க, இதற்கு பல காரணங்கள் இருக்கலாம், உயர் காரணங்களும் இருக்கலாம். ஒன்று வந்து ஒரு சமநிலை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு காரணம் இருக்கலாம். இல்லைன்னா தனக்குள்ளேயே தன்னுடைய சக்திக்குள்ளேயே ஒரு சமநிலை கொண்டு வரணும், ஒரு தனக்குள்ளே இருக்கக்கூடிய எனர்ஜிஸ் வந்து பேலன்ஸ் பண்ணணுன்ற காரணத்துக்காக இருக்கலாம். இல்லைன்னா அந்த ஜியாகிரபிக்கல் பிளேஸ், காஷ்மீர் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கக்கூடிய இம்பேலன்சிங் எனர்ஜிஸை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ரொம்ப, அதாவது மதத்தால், கலாச்சாரத்தால், சமூகத்தால் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப பிளவுபட்டு இருக்காங்கன்னு சொன்னால் அந்த பிளவுபட்ட அந்த தன்மையை வந்து சமன் செய்வதற்காக கூட அந்த மாதிரி ஒரு டெஸ்டினியை சூஸ் பண்ணியிருக்கலாம். அதாவதுங்க, அங்கே ஒரு ப்ராப்ளம் போயிட்டுருக்கு. இந்த நிகழ்வு நடந்ததன் மூலமாக இப்போ கவர்மெண்ட்டுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடச்சிருக்கு, ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு கிடச்சிருக்கு. அவங்களோட எல்லாத்தோட ஃபோக்கஸும் இந்த ஒரு விஷயம் மேலே இருக்கா. இப்படி இறந்த ஒருத்தர் 2 பேர் இருந்திருந்தாங்கன்னா இந்த தாக்கம் இருந்திருக்காது. 28 பேர் அப்படி இறந்ததுனால, அப்பாவி மக்களாக இருந்து இறந்ததுனால, தீவிரவாதிகள் அவ்வளோ ப்ரூட்டலாக நடந்ததுனால நாடு முழுக்க ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி, தீவிரவாதம் என்பது வந்து எவ்வளவு தூரம் மனிதனுக்கு ஒரு சாபக்கேடாக அமையும், மத ரீதியான மோதல்கள் என்பது வந்து மனிதர்களை எவ்வளோ அழகாக ரொம்ப தெளிவாக பிரிச்சிரும் அப்படிங்கிற சில அவேர்னஸ் இருந்திருக்கு. இப்போ கவர்மெண்ட் என்னன்னு சொன்னால் ஒரு ஸ்ட்ரிக்டாக அதுக்கு ஆக்ஷன் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுது. அப்படிங்கும்போது இது நடக்காமல் இருந்திருந்தால் இவ்வளோ ஆக்ஷன் எடுத்திருக்க மாட்டாங்க. உண்மையிலேயே என்ன ஆக்ஷன் எடுத்தால் அங்கே அமைதி வருமோ அல்லது அமைதி திரும்புமோ அதற்கு இப்போது அது வித்திடுவதாக அமைதா இல்லையா? இது காரணமாக இருந்ததுனாலும் இது நிகழும். ரெண்டாவதுங்க, ஒரு சில ஆன்மாக்கள் வந்து இந்த காஷ்மீர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புனித பூமியில் பிறந்து தன்னுடைய விதி நிர்ணயத்தை துவங்க வேண்டும், இதில் ஒரு சில விஷயங்களை அவங்க வந்து ஆராய வேண்டும் அப்படின்னு பூமிக்கு வர்றதா இருந்ததுன்னா முதலில் அதை சமன் செய்யும் வேலையை ஈடுபடுவார்கள். அங்கே எனர்ஜி சமன் ஆனதுக்கு பிறகு அதன் பிறகு பிறக்கும்போது அவர்கள் பிறப்பின் நோக்கத்தை அடைவதற்கும் அது உதவி இருக்கலாம். அதற்காக கூட இந்த இன்சிடென்ட் என்பது நடந்திருக்கலாம். இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறீங்க.
ஒரு இடத்த பார்க்குறீங்க, அது கரடு முரடாக இருக்குது, கல்லாக இருக்குது, மேடு ஏற்ற இறக்கங்களாக இருக்குது, ஒரு அன்ஈவனாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுவீங்க? ஒரு ஜேசிபி கொண்டு வந்துட்டு எல்லாத்தையும் சமன் பண்ணுறீங்க இல்லையா? அங்கே இருக்கிற பாறையெல்லாம் பிடுங்கி எறிஞ்சு குழியெல்லாம் மூடி மேடு இருந்துச்சுன்னு சொன்னால் அதெல்லாம் நிரவி எல்லாம் பண்ணி ஒரு சமநிலை பண்ணதுக்கப்புறம் தானே செடியெல்லாம் பண்ணி ஃபென்ஸ் போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி அதை ஃபார்ம் ஹவுஸ் ஆக்குறீங்க. அப்போ அதுக்கு முன்னால் அந்த களப்பணிகள் அப்படிங்கிறது நடக்கணும் இல்லையா? அப்படி தன்னுடைய பிறப்பின் நோக்கத்திற்கு இப்போதைக்கு இருக்கக்கூடிய அந்த இடத்தினுடைய தன்மை, அந்த எனர்ஜிஸ் அப்படிங்கிறது வந்து அப் அண்ட் டவுனாக இருக்குது அப்படின்னு சொன்னால் சமன் செய்வதற்காக கூட அவங்க அந்த மாதிரியான டெஸ்டினி எடுக்கலாம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாக்ரிஃபைஸ், அந்த தியாகம் அப்படிங்கிறது அவங்களுடைய சென்ட்ரல் தீம் ஆஃப் எக்ஸ்ப்ளோரேஷனாக இருக்கலாம். இப்படி தியாகங்கள் செஞ்சால் தான் இது பேலன்ஸ் ஆகும்னா ஆத்மாக்கள் இதை சில சமயத்தில் மகிழ்வுடனே செய்வார்கள். இது அவர்களுடைய பிறப்பின் நோக்கம் சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கலாம். ஆனால் அவங்க அப்படி இறந்துட்டாங்கன்னு சொன்னாலே மோஸ்ட்லி நம்ம சமுதாயம் என்ன சொல்லும்? நேரஞ்சரி இல்லை, அவர்களுடைய விதி அவ்வளவுதான், அவர்கள் முன்ஜென்மத்தில் செய்த பாவ வினைகளுக்கு உண்டான தண்டனை அனுபவிக்கிறார்கள் அப்படின்னு மட்டும் பார்க்குறது வந்துங்க ஒரு குரூரமான ஆன்மீகம். அது உங்களை வந்து ஒருபோதும் வளரச் செய்யாது. அதாவதுங்க, ஒரு ஆன்மா இருக்குன்னு சொன்னால், இப்போ நான் வாழ்கிறேன், நிறைய தப்பு பண்ணியிருக்கிறேன், இந்த தவறு பண்ணதுக்குண்டான விளைவுன்னு எங்கிட்ட தான் இருக்கும். அதை சமன் செய்வதற்கு மீண்டும் பூமியில் நான் பிறக்க வேண்டும் என்பதோ, மீண்டும் அல்லது மனிதராகவே பிறக்க வேண்டும் என்பதோ கட்டாயம் கிடையாது. அது மக்களுக்கு எத்தனை தடவை நான் சொன்னாலும் அது வந்து கிரகிச்சிக்க முடியல. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா யூடியூப் சேனலும் நீ செய்த பாவத்தின் விளைவு, இந்த பூமி, இந்த பிரபஞ்சத்தில் பூமி ஒன்று தான் கிரகம் போலவும், இந்த மனுஷ பிறவி ஒன்று தான் பெருசு போலவும் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமானது. இந்த பிரபஞ்சம்ன்றது infinite number of realities இருக்குது. கிரகங்கள்லேயே பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட் நம்பர் ஆஃப் எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்குது. அதனால் இது ரொம்ப லிமிட்டட் திங்கிங். ஒரு ஆன்மாவானது வந்து பிறக்காமல் ஒரு தெய்வமாக நின்று கூட தன்னுடைய சக்திகளை வந்து சமன் பண்ணிக்க முடியும். இல்லது வேறு உயர் பரிமாணங்கள், higher realms, higher dimensions, higher planes of எக்ஸிஸ்டன்ஸில் சில எக்ஸ்ப்ளோரேஷன்ஸ் பண்ணுறது மூலமாக அவங்க சமன் செஞ்சுக்க முடியும். பூமி ஒன்றே தான் வாய்ப்பு, மனுஷனாக பிறந்து தான் அதை அனுபவிக்கணும், துன்பத்தை பொறுத்து தான் அனுபவிக்கணும் போது உங்களுக்கு இப்போ என்ன ஆகி போயிருதுன்னா, கஷ்டப்படுறதெல்லாம் பாவத்தினோட விளைவுன்னு வந்து உட்காந்துக்குவீங்க. நீங்கள் கஷ்டத்தை களைவதற்குண்டான மோட்டிவேஷன் உங்களுக்கு வராது. எப்படா கஷ்டங்களையும் எப்போ நம்ம கர்ம வினை தீரணும்னு உட்காந்துக்குவீங்க. அது உண்மை அல்ல. உங்களுடைய சக்தி சமநிலைத்தன்மை இல்லாமல் இருந்ததுன்னா பூமியில் மனிதராக பிறந்தும் சமநிலைப்படுத்துவதற்கு அது ஒரு வாய்ப்புகளில் ஒன்று. அது மட்டும்தான் கட்டாயம்னு சொல்லக்கூடாது, அது தவறு. புரியுதுங்களா? இது என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், தொடர்ந்து அதை நம்புனீங்கன்னா நான் பாவின்னு நம்புவீங்க. இல்லைன்னா செத்தவன் பாவம் பண்ணவன் அவனோட பாவம் அவனை வந்து அப்படி மரணம் அடைய வச்சிருச்சுன்னு சொல்லுவீங்க. இது வந்துங்க ஒன்று நான் பாவி, இல்லைன்னா மற்றவன் பாவி, இல்லைன்னா போன ஜென்மத்தினோட பாவத்தின் விளைவு அப்படின்னு பாவம் பாவம் பாவம்னு உங்களுக்குள்ள அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் ஒரு ஆன்மீகமே கிடையாது. இந்த ஆன்மீகம் உங்களை ஒருபோதும் நான் இறையம்சம் கொண்டவன் அப்படின்ற தன்மைகளை உங்களை கூட்டிகிட்டே போகாது. ஸ்பிரிச்சுவல் எவால்வ் பண்ணாமல் எப்போ பாரு ஒரு ஊதுபத்தி எடுக்கிறது, கற்பூரத்தை எடுக்கிறது, தீபம் போடுறது, பாவத்தை கழிக்கிறது இப்படின்னே தான் சுற்றிட்டு இருப்பாங்க சில மக்கள். புரியுதுங்களா? அப்படி அல்ல.
இப்போ அடுத்த கேள்வி, ஒரு ஆன்மா ஏன் தீவிரவாதியாக பிறக்க வேண்டும்? தீவிரவாதியாக பிறந்து தீவிரவாத செயல்கள் செஞ்சு அதனால் என்ன பிரயோஜனம்? அதில் என்ன நன்மை இருக்க போகுது? பாவம் தான் சேரப்போகுது. மறுபடியும் அந்த பாவத்தை கழிக்கிறதுக்கு வேறொரு மனிதனாக பிறக்கிறதோ அல்லது வேறு ஏதோ ஒன்று பண்ணி அந்த பாவத்தை கழிக்கணும். எதற்காக இப்படி ஒரு விதியை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு அந்த ஆன்மாக்கு தெரியாமல் போச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமியின் தன்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த ஒரு மதத்தில் நீங்கள் பிறந்தாலும் அந்த மதத்திற்கென்று பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ்ன்றது இருந்தே தீரும். பூமி என்பது இரட்டைத்தன்மை வாய்ந்தது. சரி தவறு, வெளிச்சம் இருள், கருணை குரூரம் அப்படின்னு சொல்லி எங்களுடைய எக்ஸ்ட்ரிமிட்டிஸ் அப்படிங்கிறது இருக்கும். பொலாரிட்டிஸ் அப்படிங்கிறது இங்கே எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். அப்போது எல்லா மதங்களும் நான் வந்து இரட்டைத்தன்மையிலிருந்து பிறந்தவைன்னு சொல்லியிருக்கிறேன். நேரம் தூரம் அப்படின்ற கான்செப்டுக்குள்ளேருந்து பிறந்தவை. அப்படிங்கும்போது எந்த ஒரு மதமும் ஒன்று, இப்போ இந்து மதம்னு இருக்கீங்களா, அது உங்களை ஞானியமாக்கும் படுமுட்டாளாக்கும் ஆக்கும். இந்த ரெண்டு கான்செப்டும் அதுக்குள்ளே இருக்கும். இன்னொரு மதத்தை எடுக்கிறீங்களா, இப்போ இஸ்லாம்னு எடுக்கிறீங்களா, அதற்குரிய குறைபாடுகள் என்பது இருந்துதான் தீரும். கிறிஸ்டியானிட்டின்னு எடுக்கிறீங்களா, அதற்குரிய குறைபாடுகள் இருக்கும். ஏன்னா அந்த மதத்தின் பேரால் எத்தனையோ பூர்வ குடிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. இஸ்லாத்தின் பேரால் எத்தனையோ வந்து சண்டைகள், மத கலவரங்கள் நடந்திருக்குது, எத்தனையோ லட்சக்கணக்கான உயிர்கள் போயிருக்கு. அப்போது ஆன்மாக்கள் பிறக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு இதனுடைய சாதக பாதகங்கள் தெரியும். ஒரு ஆன்மா இங்கே பூமியில் பிறந்து ஒரு மனிதனாக வளர்ந்துட்டு இருக்குன்னு சொன்னால் அவனுடைய அகங்காரம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதாவது ஈகோ பர்சனாலிட்டி, அது வந்து நம்பிக்கைகளால் ஆனது. எதை உங்களுக்கு சரி, நன்மை, உண்மைன்னு நம்புறீங்களோ அதன் அடிப்படையில் அது இயங்கக்கூடியது. அப்போது நீங்கள் இந்த சமுதாயத்தில் பிறக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த அகங்காரத்திற்குண்டான முழு சுதந்திரம் அதற்கானது. அது எதை தனக்கு சரி நம்ப ஆரம்பிக்குதோ அதற்கேற்றபடி தான் அந்த நிஜம் என்பது கட்டமைக்கப்படும். அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் இதில் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஆத்மாக்களை கம்ப்ளைண்ட் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒரு மனுஷனாக இருக்கும்போது நாம் எதுக்கு இங்கே வந்திருக்கிறோம், என்ன காரணம், நம்மளுடைய அகங்காரத்தில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் நமக்குரிய இறை வழிகாட்டுதலோடு ஒருங்கிணையாமல் 1000 மதத்தை நீங்கள் பின்பற்றினாலும் இந்த பூமியில் அமைதி இல்லை என்பதுதான். ஏன்னா மதம் இரட்டைத்தன்மையிலிருந்து பிறந்தவை. அவை மனிதர்களை பிரிக்கும், போலரைஸ் பண்ணும், செக்ரிகேட் பண்ணும், டிவைட் பண்ணும், ஒன்று சேர்க்காது. எப்படின்னா நம்மளது தான் கரெக்டானது, நம்மளது தான் சரியானது அப்படின்னு தான் எல்லா மதமும் சொல்லும். அப்படின்னு சொல்லிச்சுனாலே பிரச்சனை இருக்குது. புரியுதுங்களா? நியூட்ராலிட்டி தான் டீச் பண்ணும். இங்கே மதங்கள் நியூட்ராலிட்டி டீச் பண்ணாது. அதை நான் வந்து வேற ஒரு சப்ஜெக்டில் உங்களுக்கு நான் பெருசாக விளக்குறேன். நியூட்ராலிட்டினா என்ன, இறைவன் ஏன் நியூட்ரலாக இருக்கார், நெய்தர் பாசிட்டிவ் நார் நெகட்டிவ் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அப்போது என்னென்னா, இது எதை உங்களுக்கு வெளிப்படுத்துதுன்னு சொன்னால், உனக்குள்ளே நிகழும் இறை வழிகாட்டுதலோடு என்னைக்கு உன் மனம் ஒருங்கிணைவுக்கு வருதோ அன்னைக்கு தான் விடிவு. அப்போத்தான் இந்த இரட்டைத்தன்மையிலிருந்து நீ டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும். இல்லைன்னா இந்த இரட்டைத்தன்மைக்குள் சிக்கிக்கொண்டு ஏதேனும் ஒரு அம்சத்தில் வந்து டான்ஸ் ஆடிட்டு தான் இருக்கணும். இன்பம் துன்பம், நன்மை தீமை, உயர்வு தாழ்வு, பெரியவன் சிறியவன், இந்த மதம் அந்த மதம்னு.
உங்களுக்குள் இருக்கும் இறை வழிகாட்டுவது. அதனால தான் சச்சித் குருன்னு சொல்கிறேன் நான். நீங்கள் உலகத்தில் எத்தனை குருவிட்ட நீங்கள் கேட்டிங்கனாலும் உங்கள் சச்சித் குரு சொல்வது இப்போ உங்களுக்குள்ளே நிகழும் அந்த ஆன்மாவின் இறை வழிகாட்டுதல் வழிகாட்டுற மாதிரி எந்த கொம்பனும் காட்ட முடியாது. புரியுதுங்களா? அப்போது இது என்ன நமக்கு சொல்ல வருதுன்னு சொன்னால், இந்த இரட்டைத்தன்மையிலிருந்து மனித சமூகம் என்பது அதற்கு மேலாக செல்ல வேண்டும், தன் இறை வழிகாட்டுதலோடு ஒருங்கிணைய வேண்டும். அங்கே தான் எல்லாருமே மீட் பண்ண முடியும், அங்கே தான் எல்லா மனிதர்களும் ஒன்று சேர முடியும். இல்லைன்னா பிரிவினையில் தான் நாம் பேசிக்கொண்டிருக்க வேண்டும். புரியுதுங்களா? ஸோ அதனால் இந்த மரணம் என்பது எதை ஞாபகப்படுத்துகிறது அப்படின்னு சொன்னால், எதை நாம் கான்செப்டாக பிடிச்சிட்டு இருந்தோம்னு சொன்னால் அது பிரிவையும் இந்த மாதிரியான மத மோதல்களையோ அல்லது வந்து மனித சமுதாயத்தை வந்து ஒரு மரணம் அப்படிங்கிற மாதிரி இழப்புகளை கொண்டு போய் விடுது. அதிலிருந்து ரைஸ் ஆகணும், அதில் டிரான்சன் பண்ணணும், டுவாலிட்டிஸை டிரான்சன் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. அப்படி நீங்கள் அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் இந்த நிகழ்வுங்கிறது நமக்கு ஒரு பாடத்தை தரும். எதிலிருந்து நாம் மேலெழ வேண்டும், எங்கே அனைத்து மனிதர்களும் ஒரு புள்ளியில் நாம் இணைய வேண்டும், எங்கே நமக்கு பிரிவுகள் உண்டாகின்றன, எப்படி இன்னொரு மனுஷன் இன்னொரு மனுஷனுடைய உணர்வுகளையும் நம்பிக்கைகளையும் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற தன்மையில் போய் நிற்போம். இல்லைன்னா என்னதுதான் கடைசி, என்னதான் நல்லது நல்லது ஒன்றுதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி மேடைக்கு மேடை பிரச்சாரம் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய இன்னும் கொஞ்சம் அமைதியை குலைக்கத்தான் பார்க்கும் இந்த மதங்கள். மதங்களை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளாததுக்கு காரணம் அதுதான். நான் சொல்லக்கூடிய டீச்சிங்ஸும் வந்து ஒரு குறிப்பிட்ட மதம் சாராமல் அனைத்து மனிதர்களுக்கும் உண்டான ஆன்மீகம் சொல்கிறது காரணம் அதுதான். நான் என்னைக்காவது வந்து என்னுடைய அனுபவங்கள் சொல்லியிருப்பேன். எனக்கும் என்னுடைய சில தெய்வங்கள் என்னோட விதி நிர்ணயத்தில் கான்ட்ராக்ட் இருக்கலாம். பட் ஆனால் என்னுடைய ஞானம், நான் கற்றுக் கொடுக்குற ஞானம் என்பது எல்லா மதத்துக்கும் சார்ந்தது. மரணத்தை பற்றி ஒரு விஷயம் ஆத்மாவை பற்றி சொல்கிறேன்னா ஆத்மானா அது ஆத்மா தான். ஹிந்து ஆத்மா, கிறிஸ்டியன் ஆத்மான்லாம் நான் சொல்கிறதே இல்லையே. புரியுதுங்களா? இந்த மதத்தில் சொல்லக்கூடியது அந்த மதம் சொல்லாது. இந்த சமுதாயத்தில் ஃபாலோ பண்ணக்கூடியது இன்னொரு சமுதாயத்தில் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இதுக்குள்ளே விளையாடவே கூடாது. பிரபஞ்ச விதிகள் என்னன்னு போயிடணும். அதனால் இந்த பொலாரிட்டிஸ் அண்ட் எக்ஸ்ட்ரீமிட்டிஸிலிருந்து மனித சமூகம் மேலெழும்ப வேண்டிய நேரம் வந்து விட்டது. அதனால் அல்லது அதனுடைய கட்டாயத்தை, அதனுடைய மகத்துவத்தை தான் இந்த இன்சிடென்ட் உணருது அப்படிங்கிற என்னுடைய மெசேஜ் சொல்லிட்டு, இதில் தான் நமக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இருக்கிறது. இல்லைன்னா பிரிவு சார்ந்த அந்த மத ரீதியான மோதல்களில் தான் நம்ம சிக்கிட்டு இருப்போம். இந்த இரட்டைத்தன்மைக்குள் சிக்கிக்கொண்டு நமக்கு நிம்மதி மகிழ்ச்சி என்பது வந்து பறிபோகும். இது பூமியுடைய தன்மை. அதை கம்ப்ளைண்ட் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை. நாம தான் ஒரு கடல்னு வந்தால் அது அலை வரத்தான் செய்யும். எப்படி அது நீந்தணுமோ அழகாக அப்படி நீந்திட்டு போனீங்கன்னா தான் நீங்கள் சர்ஃபிங் பண்ண முடியும். அப்போது எர்த்து, இந்த பூமி தன்மையை வந்து எவ்வாறு நம்ம அழகாக மெனுவர் பண்ணணுங்கிறத இது சுட்டி காட்டுது. சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.